அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மாநில தலைவர். நம்ம தொடர்ச்சியாக வந்து மக்களுக்கு விளக்கமாக தெளிவாக வந்து நிறைய விஷயங்கள், சட்ட சார்ந்த விஷயங்களை வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்வில் நம்ம பாதிக்கப்பட்ட ஒரு நபர், நம்ம வந்து காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுப்போம். அந்த புகாரை வந்து காவல் அதிகாரி வந்து புகாரை வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. தொடர்ச்சியாக பல முறை கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. அப்போது என்ன பண்ணலாம்? அதாவது இது வந்து CrPC 154 sub clause 3ல வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட், அதாவது எஸ்பிக்கு, உயர் அதிகாரிக்கு வந்து பதிவு தபால் அனுப்பி, அந்த பதிவு தபால் நம்ம குற்றம் சாட்டப்பட்ட நகல்லாம் வச்சு, விட்னஸ்லாம் வச்சு, நீதிமன்றத்தில் நீதிபதிட்ட வந்து அந்த போலீஸ் அதிகாரிக்கு FIR கொடுக்கக்கூடிய டைரக்ஷன் வாங்குவோம். அதுதான் வந்து CrPC 154 sub clause 3. இப்போ புதிய சட்டம் 2023ல வந்திருக்கு, BNSS. இதுக்கு வந்து 173 sub clause 4 இந்த செக்ஷனில் தான் இப்போ புதுசாக நம்ம FIR direction கேட்க முடியும். இது மிக முக்கியமான பதிவு. இதை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ இந்த புதிய சட்டத்தின் மூலியமாக ஒரு நபர் மீது நம்ம வந்து காவல்துறையிட்ட புகார் கொடுக்குறோம், நம்ம பாதிக்கப்படுறோம், புகார் கொடுக்குறோம், அந்த காவல்துறை அதிகாரி வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை அப்படின்னா, நம்ம அவருக்கு உயர் அதிகாரிக்கு இந்த 173 sub clause 4 BNSS இந்த சட்ட பிரிவில் ரிஜிஸ்டர்ட் தபால் அணைச்சி, அதன்படி யார் குற்றம் சாட்டவங்க, உங்களுக்கு எத்தனை பேர் விட்னஸ், இதை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து, நீதிமன்றம் விசாரணை பண்ணி, நீதிபதி அந்த தகுந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து அந்த குற்றம் நம்ம யாரை வந்து இவர் மேலே FIR போட சொல்கிறோமோ அவர் மீது FIR போட சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. அந்த டைரக்ஷன் வந்து சீல்லாம் போட்டு அவர் வந்து நீதிபதி வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அதுதான் அது புதிய சட்டத்தின் மூலமாக அவங்க மேலே இந்த FIR direction வாங்குறது. இதை வாங்கினா அந்த அதிகாரி வந்து ஆய்வாளர் வந்து நம்ம அந்த அவர் மேலே வந்து FIR போட்டு வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்வாங்க. இதுதான். அதாவது முன்னாடி இருந்த சட்டம் என்னன்னா 154 sub clause 3 CrPC, இப்போ BNSS 173 sub clause 4. இதுதான். இதை வந்து தெரிஞ்சுங்க. இந்த புதிய சட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒருத்தவங்க மேலே புகார் கொடுக்குறீங்க, புகார் எடுக்கலைன்னா நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு அவங்க மேலே செய்யலாம், FIR direction வாங்கலாம். நம்ம தொடர்ச்சியாக வந்து நிறைய சட்ட தகவல் கொடுத்துட்டு வரோம், விழிப்புணர்வு கொடுத்துட்டு வரோம். நீங்கள் வந்து நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணணும். இன்னும் நிறைய இதை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, நம்மளும் சொல்கிறோம். நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய இது விளக்கம், இந்த விழிப்புணர்வு எல்லாருக்குமே சென்றடையும். நன்றி, வணக்கம்.